இங்கிலாந்தினுடைய பிடியிலிருந்து அமெரிக்காவை வென்றெடுத்த அந்த வாஷிங்டன், ஜார்ஜ் வாஷிங்டன் அமெரிக்காவினுடைய சுதந்திரத்திற்கு பிறகு அந்த சுதந்திரத்திற்காக வித்திட்ட ஜார்ஜ் வாஷிங்டன் அவர்களை எப்படி போட்டி இல்லாமல், தேர்வே இல்லாமல், தேர்தல் நடத்தாமல் இரண்டு முறை தொடர்ந்து அந்த நாட்டினுடைய ஜனாதிபதியாக பதவியேற்க வைத்தார்கள் அமெரிக்கர்கள் என்பதை வரலாறு இன்றைக்கும் பறைசாற்றி கொண்டிருக்கிறது. அவர்கள் நன்றியுள்ளவர்கள். இந்த நாட்டிற்காக அந்த உழைத்த அந்த பெருமகனை இந்த நாட்டினுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு பொறுப்பிலே அமர வைத்து அழகு பார்த்தார்கள். அது மட்டுமே அல்ல, அந்த அமெரிக்காவினுடைய தலைநகரத்திற்கு ஜார்ஜ் வாஷிங்டனுடைய பெயரையே வைத்தார்கள், வாஷிங்டன் என்று வைத்தார்கள் என்று சொன்னால், இங்கே இந்தியாவிலே இந்தியாவினுடைய அரசியல் சாசனத்தை எழுதி கொடுத்து இன்றைக்கும் டாக்டர் அண்ணல் அம்பேத்கர் அவர்களுடைய அந்த சட்டம்தான் இன்றைக்கும் இந்த நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிறது என்று சொன்னால், இந்த நாட்டிற்கு ஏன் அம்பேத்கர் நாடு என்று பெயர் வைக்க கூடாது? இந்த நாட்டை அம்பேத்கர் நாடு என்றுதான் பெயர் வைத்திருக்க வேண்டும். அது மட்டுமே அல்ல, அம்பேத்கரை தான் இந்த நாட்டினுடைய முதல் ஜனாதிபதியாக ஆக்கி அழகு பார்த்திருக்க வேண்டும். இருந்து கொண்டு இங்கே சாதியத்தின் அடிப்படையிலே, வருணாசிரம தர்மத்தின் அடிப்படையிலே இன்றைக்கும் எவ்வளவு அறிவு படைத்தவர்களாக இருந்தாலும் ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தை சார்ந்தவர்கள் அவர்கள் தலைமை பொறுப்பிலே வரவே கூடாது, வரவே முடியாது என்கின்ற நிலைக்கு இன்றைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள் என்று சொன்னால், எவ்வளவு மமதை இருந்தால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டிலேயே சங்கராச்சாரியார் மிக ஆணவத்தோடு சொல்லுகிறார், எப்படிப்பட்ட அறிவுஞானிகளாக இருந்தாலும் தாழ்த்தப்பட்டவன் ஒருவன் சங்கராச்சாரியாக வரவே முடியாது என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டிலேயே சொல்லிவிட்டார் என்று சொன்னால் அம்பேத்கர் எப்படி வர முடியும்? ஏதோ அவர் சட்டம் எழுதிய ஒரே ஒரு காரணத்திற்காக அவரை ஒரு சட்ட அமைச்சராக ஆக்கிவிட்டார்கள், அவ்வளவுதான். அதையும் அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றிலே தூக்கி எறிந்து விட்டு வெளியே வந்து விட்டார். ஆகையினாலே இந்த நாடு அம்பேத்கர் நாடு. ஆயிரத்தி எட்நூத்தி ஒன்றாம் ஆண்டுதான் திப்பு சுல்தான் மறைவிற்கு பிறகுதான் இந்த நாடு இந்தியா என்றே பெயர் பெற்றது. அதற்கு முன்பு இந்தியா என்று ஒரு நாடு இல்லை.
ஆக அப்படிப்பட்ட அந்த சூழ்நிலையிலே இந்த நாட்டை ஏன் அம்பேத்கர் நாடு என்று சொல்லக்கூடாது? இனி வரும் காலத்தில் இந்த நாட்டை அம்பேத்கர் நாடு என்று சொல்லக்கூடிய அளவிற்கு மிகப்பெரிய ஒரு போராட்டத்தின் மூலமாக இந்த நாட்டை அம்பேத்கர் நாடு என்று அறிவிக்கக்கூடிய ஒரு போராட்டம் வரத்தான் போகிறது என்று சொல்லி என்னுடைய வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.